சித்த மருத்துவக் கல்லூரியில் பயின்று கொண்டிருக்கையில் காய்ச்சல் ஏற்பட்டால் நாங்கள் நேராக மருத்துவமனையில் உள்ள மருந்தகத்திற்கு சென்று நிலவேம்பு குடிநீரை ஒரு டம்பளர் அருந்திவிட்டு வகுப்புக்கு செல்வது வழக்கம். நாங்கள் நம்பிக்கையுடன் அருந்திய நிலவேம்பு குடிநீரினை இன்று தமிழகமே அருந்தி வரும் செய்தியினை படிக்கையில் மட்டற்ற மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. இந்த பதிவானது இன்னமும் சற்று சந்தேகக் கண்ணோட்டத்துடன் நிலவேம்பு குடிநீரை பருகி வருபவர்களுக்கும், தங்கள் குழந்தைக்கு வழங்கலாமா என்று தயக்கம் உள்ளவர்களுக்கும், இந்த மருந்தின் அறிவியல் பின்னணியை அறிய விரும்புபவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நிலவேம்பு குடிநீரில் கலந்துள்ள மூலப்பொருட்கள்: நிலவேம்பு, வெட்டிவேர், விலாமிச்சுவேர், சந்தனம், பேய்புடல், கோரைகிழங்கு, சுக்கு, மிளகு, பற்படாகம். இந்த மூலிகைகளைக் கொண்டு அரைத்து செய்யப்படுவதே நிலவேம்பு குடிநீர் சூரணம். இதில் முதன்மையாக இருக்கும் நிலவேம்பானது அதிக கசப்பு சுவையினை உடையது. ஆங்கிலத்தில் இதனை கிங் ஆஃப் பிட்டர்ஸ் என்றழைக்கின்றனர். இந்த மூலப்பொருட்களில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனிப்பட்ட செய்கை இருக்கும். முதன்மை பொருளான நிலவேம்புக்கு சுரத்தினால் ஏற்படும் வெப்பத்தினை தணிக்கும் ஆற்றலும் கிருமிகளால் உண்டான கழிவுகளை உடலில் இருந்து வெளியேற்றும் தன்மை உடையதாக இருக்கின்றது. வெட்டிவேர், விலாமிச்சுவேர் மற்றும் சந்தனம் ஆகியவை உடலுக்கு குளிர்ச்சி அளிக்க கூடியவை. பேய்புடலானது நம்முடைய கல்லீரலை பாதுகாக்கும். கோரைக்கிழங்கு சுரத்தினால் உண்டாகும் அழற்சியினை போக்கும். சுக்கு நாவறட்சியினை நீக்கி நீர் சுரக்க பயன்படும். பற்படாகம் உடலில் செரிமானம் நன்கு நடைபெற உதவும். நிலவேம்பு குடிநீரை நவீன முறைக்கு ஏற்ப தரப்படுத்த ஆய்வுகளும் மேற்கொள்ளப்பட்டன. குறிப்பாக இதுவரை அதிகாரப்பூர்வமாக இரண்டு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வெளிநாட்டு அறிவியல் நூலில் வெளியிடப்பட்டிருக்கின்றன. எலிகளில் செய்த சோதனையில் நிலவேம்பு குடிநீரானது வெப்பத்தினை தணிப்பதிலும் உடல் வலியினை போக்குவதிலும் மற்ற மருந்துகளைக் காட்டிலும் சிறப்பாக செயல்படுவது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேற்கண்ட செய்திகளில் இருந்து நிலவேம்பு குடிநீர் குறித்த ஐயம் நீங்கியிருக்கும் என்று நம்புகின்றேன். ஆறு மாதக் குழந்தை முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் இதனை எந்தவிதமான சுரத்திற்கும் வழங்கலாம். சித்த மருத்துவம் பயிலுக்கையில் நிலவேம்பு மட்டுமன்றி இருமலுக்கு ஆடாதோடை மணப்பாகு, தொண்டை வறட்சிக்கு தாளிசாதி வடகம், தலைவலிக்கு நீர்க்கோவை பற்று என்று பலவற்றை பயன்படுத்துவோம். இந்த மருந்துகளும் மக்களிடம் வரவேற்பை பெறும் என்ற நம்பிக்கை உள்ளது.